உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியா முதல் பெண் நீதிபதியை நியமிக்கப்பட போறாங்க. இது சார்ந்து மீடியாவும் பத்திரிகையிலும் தொடர்ந்து பேசிட்டு வராங்க. இந்த பேசு பொருள் பிஜேபி அரசாங்கத்தை கதிகலங்க செய்திருக்கிறது. modi யும் அமித்ஷாவும் விழிப்பிதுங்கி நிற்கிறார்கள். ஏன் அவர்கள் இப்படி கதி கலங்கி நிற்கிறாங்க? இந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய முதல் பெண் நீதிபதி எப்பேற்பட்ட தீர்ப்புகளை கொடுத்திருக்கிறார்கள், இவருடைய தீர்ப்பு சட்டத்திற்கு எப்பேற்பட்ட நியாயமாக இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு முழு விவரமா இந்த வீடியோல நாம பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன அரசியல்களும் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உறக்க சொல்வோம். இப்ப உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியா ஒரு முதல் பெண் நீதிபதி அவர்களை நியமிக்க போறாங்க. நியமிக்க போறதுனால பிஜேபி அரசாங்கம் அப்படியே கதி கலங்கி நிக்குதுன்னு சொல்லலாம். modi அவர்களுடைய ஊழலும் Amit Shah அவர்களுடைய ஊழலும் வெளிவந்துருன்னு ஒரு விழிப்பிதுங்கி நிக்கிறாங்க. ஏன் விழிப்பிதுங்கி நிக்கிறாங்க? உச்ச நீதிமன்றத்துடைய முதல் பெண் நீதிபதியா Nagarathna அப்படிங்கிற ஒரு நீதிபதி நியமிக்கப்பட போறாங்க. இதனாலதான் அவங்க கதி கலங்கி நிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம அவங்களுடைய ஊழல்ல என்னென்ன அப்படின்னு ஒவ்வொன்னா வெளியில சொல்ல போறாங்க. அதனாலதான் இவங்க விழிப்பிதுங்கக்கூடிய நிலை ஏற்பட்டு இருக்கிறது. அவங்க என்னென்ன தீர்ப்புகள்லாம் கொடுத்தாங்க, ஏன் இப்போ இந்தியாவிலே முதல் முறையாக ஒரு பெண் நீதிபதியை உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக கொண்டு வருவதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். உச்ச நீதிமன்றம் கொலாஜியம் ஒரு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. என்னன்னா, 2 உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியும் மும்பை உயர் நீதிமன்ற நீதிபதி ஒருவரையும் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா நியமிக்கணும் அப்படின்னு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்திலிருந்து ரிட்டையர்மெண்ட் ஆயிருக்காரு ஜஸ்டிஸ் அபய் யோகா. இந்த பதவிக்கு தான் நீதிபதி நாகரத்னா அவர்கள் வரப்போறாங்க. ஏற்கனவே உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா PR Gavai இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த கொலாஜியம்ல ஒரு 4 பேர் இருக்கிறாங்க. யார் யாருன்னா சூரியகாந்த், விக்ரம்நாத், கே மகேஷ், அடுத்ததா நம்மளுடைய நாகரத்னம் அவர்கள் இவங்களோட சேர்ந்து பொறுப்பேற்று பணியாற்ற போறாங்க. இப்படி ஒரு பெண்ணா இருந்து உச்ச நீதிமன்றத்துக்கு தலைமை நீதிபதியா பொறுப்பேற்க போறாங்க. இது வரவேற்கத்தக்கதுதான். மக்களால பெரும்பாலும் ஆதரிக்கப்படுறாங்க. இதுதான் தொடர்ந்து ஊடகமும் பத்திரிகையும் தொடர்ந்து பேசிட்டு வராங்க. இப்படி பேசிட்டு வரதுனாலதான் பிஜேபி அரசாங்கம் கதி கலங்கி நிக்கிறாங்க. இப்ப நாகரத்னம் அவர்கள் 2027 உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா பொறுப்பேற்க போறாங்க. பொறுப்பு ஏத்து கொஞ்ச நாள் தான் வேலையில இருந்தாலும் நல்ல தீர்ப்புகளை வழங்க போறாங்க அப்படிங்கிறதுல ஒருபோதும் மையமில்லை. இதுக்கு முன்னாடி என்னென்ன தீர்ப்புகள் வழங்கியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பிஜேபி அரசாங்கம் கொண்டு வந்த பண மதிப்பிழப்பு அப்படிங்க, பிஜேபி அரசாங்கம் பண மதிப்பிழப்புன்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க இல்லையா, அந்த விஷயத்துல பெரும்பாலும் ஏழை எளிய மக்கள் தான் பெரும்பாலும் பாதிக்கப்பட்டாங்க.
500 ரூபாய் பணத்தை ஒழிக்கிறேன், 1000 ரூபாய் பணத்தை ஒழிக்கிறேங்கிற பேர்ல கருப்பு பணத்தை ஒழிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா கருப்பு பணம் ஒழிஞ்சுதா இல்லையான்னு தெரியல. அவங்களுடைய ஊழல் வெளிப்பற்றும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பண மதிப்பிழப்பை கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத ஆதரிச்சிருக்கிறாங்க இந்த நாகரத்னம் அவர்கள். 2016 ஹைதராபாத் லா யூனிவர்சிட்டிக்கு போறாங்க. அவங்களுடைய தன்னுடைய நிலைப்பாடுல சரியா ஒண்ணு சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா, இப்ப இந்த பண மதிப்பிழப்பு கொண்டு வந்தாங்க இல்லையா கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்காக, இந்த கருப்பு பணம் ஒழிஞ்சுதோ இல்லையோ கருப்பு பணமெல்லாம் வெள்ளை பணமா மாறி இருக்கு, இதுதான் கருப்பு பணம் ஒளியிலன்னு தன்னுடைய நிலைப்பாட்டுல ஸ்ட்ராங்கா இருந்திருக்கிறாங்க. ஆக இந்த மாதிரி பிஜேபி அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு திட்டங்களுக்கு எதிராக இருந்தும் நல்ல தீர்ப்பை வழங்கக்கூடிய ஒரு நீதிபதியா இருக்கிறதுனாலதான் modi அவர்களும் Amit Shah அவர்களும் ஏன் ஒன்றிய பாஜக அரசாங்கமே விழிப்பதுங்கி இருக்குதுன்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாம இப்ப குஜராத்ல நடந்த ஒரு கலவரத்தினால ஒரு இஸ்லாமிய குடும்பமே வன்முறையால பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பெண்ணுடைய பேரு பில்கிஸ் பானும். இவங்க குஜராத்தில் நடந்த கலவரத்தினால வேற இடத்துக்கு போறாங்க. அதை வன்முறையால ஒரு 11 பேரு இவங்கள அப்படியே கொன்னுட்டாங்க. கொன்னதுனால அந்த 11 பேரை காவல்துறையினரால் கைது செய்யப்படுறாங்க. இத குஜராத் அரசாங்கம் அவங்கள விடுவிக்க வேண்டும், அவங்கள ரிலீஸ் பண்ண வேணும்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு தான் நீதிபதி அவர்கள் நாகரத்தினம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அவங்க 11 பேரும் குற்றவாளிகள், அவங்கள நாம விடுவிக்க கூடாது, அவங்களுக்கு தக்க தண்டனையை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குஜராத் கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல இந்த தீர்ப்புல மறுபரிசீலனை பண்ணணும், இந்த தீர்ப்பு வந்து தவறானது அப்படின்னு சொன்னதுக்கு அந்த தீர்ப்புல என்ன அவங்க நீதிபதி அவங்க என்ன எழுதியிருந்தாங்கன்னா, குற்றவாளிகளுக்கு உடந்தையா போறாங்க குஜராத் கவர்மெண்ட். அது மட்டும் இல்லாம மகாராஷ்டிரா கவர்மெண்டோடைய அதிகாரத்தை குஜராத் கவர்மெண்ட் கையில் எடுக்கிறாங்க, இது தப்பு அப்படின்னு நீதிபதி அவர்கள் எழுதியிருந்தாங்க. இதை வந்து மறுசீலனை பண்ணணும்னு குஜராத் கவர்மெண்ட் சொல்லியிருந்தாங்க. ஆனா கோர்ட்டை இது மறுசீலனை பண்ண தேவையில்ல, இது சரியான தீர்ப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி ஒரு சிறப்பு மிக்க தீர்ப்பெல்லாம் இஸ்லாமிய மக்களுக்கும் நலிவுற்ற மக்களுக்கும் தொடர்ந்து வாங்கி கொண்டுட்டு இருக்கிறாங்க, வழங்கி கொண்டிருக்கிறவங்க தான் நாகரத்தினம் அவர்கள். பிஜேபியை சேர்ந்த உத்தரப்பிரதேசத்தோட சிஎம் yogi புல்டோசர் வைத்து வீடு இடிக்கக்கூடிய கலாச்சாரத்தை பின்பற்றிட்டு இருந்தாங்க. என்னன்னா, குற்றவாளிங்கிற பேர்ல பிஜேபியை எதிர்க்கிற பத்திரிகையாளர், இஸ்லாமியர், அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய வீடுகளை இடிக்கக்கூடிய கலாச்சாரத்தை பின்பற்றிட்டு வந்தாங்க. இது ரொம்பவே கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயம். இவங்க மட்டும் இந்த கலாச்சாரத்தை பின்பற்றாம பிஜேபி ஆளக்கூடிய மாநிலமான உத்தரப்பிரதேச, ராஜஸ்தானு, உத்தரகாண்டு, குஜராத், மத்திய பிரதேசம் இந்த மாதிரியான மாநிலங்களையும் இவங்களோட ஸ்டைலை அவங்க அப்படியே பின்பற்றிட்டு வந்தாங்க. இது சட்டத்துக்கு விரோதமானதை, இதை கண்டிக்கத்தக்கணும். என்னதான் குற்றவாளியா இருந்தாலும் அவங்களுடைய குடும்பத்தை அழிக்கிறது நியாயமானது கிடையாது. அவங்களுடைய வீடுகளை இடிக்கிறது சட்டத்துக்கே புறமானது. இதை நம்ம ரொம்பவே கண்டிக்கத்தக்கணும் அப்படின்னு ஒரு கோர்ட் வந்து ஒரு தீர்ப்பை வழங்கி இருந்தது. இந்த தீர்ப்புக்கு ரொம்பவே ஆதரவா இருந்தவங்க தான் நீதிபதி நாகரத்னா. நீதிபதி நாகரத்னா அவர்கள் நீதிபதியா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா நியமிக்க போறாங்கன்னு சொன்னதுமே அவங்களுக்கு வயிற்றுல புளி கரைச்சிருச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த நீதிபதி அவர்கள் நல்ல தீர்ப்புகளை வழங்கி கொண்டிருக்கிறாருன்னு சொல்லலாம். இப்ப உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா நாகரத்னம் அவர்கள் விட நியமிக்க போறாங்க. இதுக்கு முன்னாடி இருக்கிற வழியை பின்பற்றக்கூடிய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா PR Gavai இருக்கிறாரு. அவங்க வந்ததுக்கே பிஜேபி அரசாங்கத்தால ஒன்னும் தாங்க முடியல. அடுத்து அடிமேல் அடி வைக்கக்கூடிய ஒரு நபரா யாரு வர போறா? நம்ம நாகரத்தினம் அவர்கள் வர போறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வரதுனால இனிமேல் பிஜேபி அரசாங்கம் செய்யக்கூடிய நடவடிக்கைகள் முற்றிலுமே தவிர்க்க போறாங்கன்னு தான் பாக்குறோம். இப்படி ஒரு பெண் நீதிபதியா இருந்து நல்ல நல்ல தீர்ப்புகள் வழங்கி இருக்கிறாங்க. ஏன் இப்ப புல்டோசர் வைத்து இடிக்கக்கூடிய வீடுகளுக்கு எதிராக தீர்ப்பு வழங்கி அதுல ஒரு நல்ல விஷயம் செஞ்சிருக்கிறாங்க. இஸ்லாமிய குடும்பத்தை அழிச்சு அந்த குற்றவாளிகளை தண்டிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம பிஜேபி அரசாங்கம் போட்ட பண மதிப்பிழப்பு வந்து தவறானது, கருப்பு பணத்துல அவங்க ஒழிக்கல, இதுல இருந்து வெள்ளை பணமா தான் மாறிக்கிறாங்கன்னா தன்னுடைய நிலைப்பாட்டுல ஸ்ட்ராங்கா இருந்திருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இன்னொரு இவங்க ஒரு பெண்ணா இருக்கிறதுனால பெண்களுக்கு தேவையான முன்னுரிமைகள் வழங்குறதுல ரொம்பவுமே பெரும்பாலா செயல்பட்டுட்டு வர்றாங்கன்னு தான் சொல்லலாம். ஏன்னா பெண்கள் வந்து தன்னுடைய கெரியரையே விட்டுட்டு வீட்டுல வேலை செய்யக்கூடிய பெண்களா இருக்கிறாங்க. அப்ப அவங்களுடைய அடிப்படை தேவைகளுக்கு கணவன்மார்கள் பணத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பையும் கொடுத்திருக்கிறாங்க. இது வரவேற்கத்தக்கக்கூடிய தீர்ப்பு. ஒரு பெண்ணா இருந்து பெண் சமுதாயத்தை முன்னேற்றணும், பெண்களுக்கான சம உரிமை கொடுக்கணும்னு தொடர்ந்து அவங்களுடைய தீர்ப்புல தெரிவிச்சுட்டு வராங்க. இது மட்டும் இல்லாம கர்நாடகாவுல 2016 ஒரு தீர்ப்பு கொண்டு வந்திருக்கிறாங்க. என்னன்னா, கர்நாடகா அல்லாத வெளி மாநிலத்திலிருந்து வாங்கக்கூடிய வாகனங்களுக்கு வாழ்நாள் வரி விதிப்பு விதிச்சிருந்தாங்க. அப்படிலாம் அந்த வரி விதிப்பு வேணாம் அப்படிங்கிறத ஃபுல் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆக இவங்களுடைய தீர்ப்புகள் ஒவ்வொன்றும் நியாயமானதா இருக்கு, நீதிக்கான தீர்ப்பா இருக்கு. இதனாலதான் ஒன்றிய அரசாங்கம் பார்த்து பயப்படுகிறார்கள். ஆக இவங்களுடைய குடும்ப பின்னணின்னு இருந்து பார்த்தோம்னா அவங்களுடைய குடும்ப பின்னணி முழுவதுமே நீதிபதி குடும்பமா தான் இருக்காங்க. அவங்க அப்பா 19வது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா இருந்திருக்காரு. அவங்களோட அப்பா பேரு வெங்கடராமையா. அது மட்டும் இல்லாம 1987ல வழக்கறிஞரா சட்ட பயிற்சி பெற்றிருக்கிறாங்க. 2008 பிப்ரவரி 18 கர்நாடகாவுல கூடுதல் நீதிபதியா இருந்திருக்காங்க. 2021 உச்ச நீதிமன்றத்துல அவங்களோட பணியை தொடர்றாங்க. அதுக்கப்புறம் தான் இப்ப வந்து கர்நாடகாவுடைய அகாடமிக் தலைமை நீதிபதியா இருக்காங்க. ஆக இவங்களோட குடும்ப பின்னணியும் ஒரு நீதிக்கான ஒரு நீதியை நிலைநாட்டக்கூடிய குடும்ப பின்னணியாக தான் இருக்கிறது. முதல் பெண் நீதிபதியா உச்ச நீதிமன்றத்துல பொறுப்பேற்க போறாங்க. ஆக இந்த செயலை நீங்க எப்படி பார்க்கறீங்க? இது மாதிரியான நீதிபதிகள்லாம் நம் நாட்டுக்கு தேவை. இந்த மாதிரியான நீதிபதிகள் வந்தாதான் பிஜேபி அரசாங்கம் செய்யக்கூடிய ஊழல்களையும் குற்றத்தையும் நாம் ஒழிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.